அனைவருக்கும் வணக்கம். பாக்கியம் பயனுள்ள தகவல்கள் சேனலில் இன்றைக்கி நாம் தமிழக அரசு இன்று வெளியிட்டுள்ள முக்கியமான அறிவிப்புகள் பற்றி தான் பார்க்க போகிறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற முக்கியமான தகவல்கள் உடனுக்குடன் உங்களை வந்து சேரும். வீடியோவை உங்கள் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோவை முடிஞ்சளவு ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். முக்கியமான தகவல்கள் எல்லாமே உள்ளே இருக்குது. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல் அறிவிப்பு, தமிழகத்தில் 1 முதல் 14 வயதுடைய பெண் குழந்தைகளுக்கு இலவசமாக புற்றுநோய் தடுப்பூசி போடப்படும். இதற்காக ரூ. 38 கோடி ஒதுக்கப்பட்டுள்ளது. இதற்கான ஒப்பந்தம் முடிந்த பிறகு திட்டம் அமலுக்கு வரும் என்றும், தனியார் மருத்துவமனையில் அதிக செலவில் தடுப்பூசி எடுத்துக்கொள்ள முடியாதவர்கள் கூட இதன் மூலமாக நன்மை பெறுவார்கள் என்று மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மா. சுப்பிரமணியன் அறிவித்திருக்கிறார். அறிவிப்பு 2, ஐப்பசி மாத முகூர்த்த நாளான இன்று 27ஆம் தேதி பத்திரப்பதிவு அலுவலகங்களில் கூடுதல் டோக்கன் ஒதுக்கீடு செய்ய நடவடிக்கை எடுக்கப்பட்டு உள்ளது. இதன்படி வழக்கமாக 100 டோக்கன்கள் வழங்கப்படும் அலுவலகங்களில் இன்று 150 டோக்கன்கள் ஒதுக்கீடு செய்யப்படுகிறது. அதேபோல் 200 டோக்கன்கள் வழங்கப்படும் அலுவலகங்களில் 300 டோக்கன்கள் ஒதுக்கீடு செய்யப்படுகிறது. மேலும் அதிக பத்திரப்பதிவு நடைபெறும் 100 அலுவலகங்களுக்கு கூடுதலாக சாதாரண மற்றும் தட்கல் டோக்கன்கள் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளன. அறிவிப்பு 3, திருச்செந்தூர் கோவில் கந்தசஷ்டி திருவிழாவின் சூரசம்ஹாரம் நடப்பதை ஒட்டி இன்று அக்டோபர் 27ஆம் தேதி தூத்துக்குடி மாவட்டத்திற்கு உள்ளூர் விடுமுறை விடப்பட்டுள்ளது. இந்த விடுமுறைக்கு பதிலாக 8/11/2025 இரண்டாவது சனிக்கிழமை அலுவலக நாளாக அறிவிக்கப்படுகிறது. அறிவிப்பு 4, வருகிற டிசம்பர் மாதம் நடைபெற உள்ள இரண்டாம் கட்ட CSIR net தேர்வுக்கு விண்ணப்பிக்க அக்டோபர் 27ஆம் தேதி இன்றே கடைசி நாள். பட்டதாரிகள் icsirnet.nta.ac.in என்ற இணையதளம் வழியாக துரிதமாக விண்ணப்பிக்க வேண்டும் என்றும், மேலும் விண்ணப்பங்கள் திருத்தம் செய்ய நவம்பர் 1ஆம் தேதிகளில் வாய்ப்பு வழங்கப்படும் என்றும் கூறப்பட்டுள்ளது. அறிவிப்பு 5, தமிழ்நாடு மின்சார ஒழுங்குமுறை ஆணையத்தில் காலியாக உள்ள மின்குறை தீர்ப்பாளர் பதவிக்கு விண்ணப்பிக்க அக்டோபர் 27ஆம் தேதி இன்றே கடைசி நாள். மேலும் விவரங்கள் அறிய மின்சார ஒழுங்குமுறை ஆணையத்தின் www.tnerc.tn.gov.in என்ற இணையதளத்தில் தெரிந்து கொள்ளலாம் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
அறிவிப்பு 6. சூரசம்ஹார விழாவை ஒட்டி திருச்செந்தூருக்கு முன்பதிவில்லா சிறப்பு ரயில்கள் இன்று இயக்கப்பட உள்ளன. திருச்செந்தூரில் இரவு 9 மணிக்கு புறப்படும் சிறப்பு ரயில் இரவு 10:30 மணிக்கு நெல்லை சென்றடையும். மறுமார்க்கத்தில் நெல்லையில் இரவு 11 மணிக்கு புறப்படும் ரயில் இரவு 12:30 மணிக்கு திருச்செந்தூர் சென்றடையும். ஆறுமுகநேரி, நாசரேத், ஸ்ரீவைகுண்டம், செய்துங்கநல்லூர், பாளையங்கோட்டையில் ரயில் நின்று செல்லும். அறிவிப்பு 7. தமிழக அரசின் தொழில் முனைவோர் மேம்பாடு மற்றும் புத்தாக்க நிறுவனம் சார்பில் சென்னையில் தங்க நகை மீட்டாளர் பயிற்சி இன்று 27ஆம் தேதி முதல் 31ஆம் தேதி வரை 5 நாள் நடக்கிறது. காலை 10 மணி முதல் மாலை 5 மணி வரை இக்காட்டுத்தாங்கல் ETII அலுவலக சாலை சிட்கோ தொழிற்பேட்டையில் உள்ள தமிழ்நாடு தொழில் முனைவோர் மேம்பாடு மற்றும் புத்தாக்க நிறுவன வளாகத்தில் நடக்கிறது. இந்த பயிற்சி வகுப்பில் தங்கம், வெள்ளி போன்ற உலோகங்களின் தரம் அறிதல், கேரட் மதிப்பீடுகள், ஆசிட் சோதனை, எடை அளவு இணைப்பான், விலை நிர்ணயிக்கும் முறை, ஹால்மார்க் மற்றும் போலியான நகைகளை அடையாளம் காணும் நடைமுறைகள் போன்றவை கற்றுத்தரப்படும். அறிவிப்பு 8. வங்கக்கடலில் மையம் கொண்ட ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் அடுத்த 12 மணி நேரத்தில் புயலாக வலுவடையக்கூடும் என இந்திய வானிலை ஆய்வு மையம் தகவல் தெரிவித்துள்ளது. சென்னையில் இருந்து 770 கிலோமீட்டர் தொலைவில் புயல் சின்னம் கடலில் மையம் கொண்டுள்ளது. ஆந்திராவின் மசூலிப்பட்டினம், சோளிங்கப்பட்டினம் இடையே நாளை அக்டோபர் 28 மோந்தா புயல் கரையை கடக்கும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. சென்னை, திருவள்ளூர், ராணிப்பேட்டை, காஞ்சிபுரம் ஆகிய 4 மாவட்டங்களில் இன்று அக்டோபர் 27 மிக கனமழைக்கான ஆரஞ்சு அலர்ட் விடுவிக்கப்பட்டுள்ளது என்றும், செங்கல்பட்டு, விழுப்புரம் மாவட்டங்களில் நாளை கனமழைக்கு வாய்ப்புள்ளது என்றும், நாளை அக்டோபர் 28 திருவள்ளூர் மாவட்டத்தில் மிக கனமழை பெய்ய வாய்ப்பு எனவும் வானிலை மையம் தகவல் தெரிவித்துள்ளது. அறிவிப்பு 9. நாளை 28ஆம் தேதி தமிழ்நாடு அரசு ரூபாய் 4000 கோடி மதிப்பில் 6.99% பிணைய பத்திரங்கள் ஏலத்தின் மூலம் விற்பனை செய்யப்படுவதாக நிதித்துறை செயலாளர் தெரிவித்துள்ளார். இந்த ஏலம் இந்திய ரிசர்வ் வங்கியால் மும்பையில் உள்ள அதன் மும்பை கோட்டை அலுவலகத்தில் நாளை 28ஆம் தேதி நடத்தப்படும். போட்டி ஏல கேட்புகள் காலை 10:30 மணியிலிருந்து 11:30 மணிக்குள்ளாகவும் இந்திய ரிசர்வ் வங்கியின் ஒருங்கிணைந்த வங்கி சேவை முறையில் மின்னணு படிவத்தில் நாளை அக்டோபர் 28ஆம் தேதிக்குள் சமர்ப்பிக்க வேண்டும். இவ்வாறு அறிக்கையில் கூறப்பட்டுள்ளது. அறிவிப்பு 10. நாளை மறுநாள் தென்காசி மாவட்டத்தில் அக்டோபர் 29 மற்றும் 30ஆம் தேதிகளில் முதலமைச்சர் m.k.ஸ்டாலின் சுற்றுப்பயணம் செய்கிறார். 30ஆம் தேதி தேவர் குருபூஜையை ஒட்டி பசும்பொன்னில் உள்ள தேவர் நினைவிடத்தில் மரியாதை செலுத்துகிறார். கடந்த 24, 25ஆம் தேதிகளில் திட்டமிட்ட இப்பயணம் மழையால் ஒத்திவைக்கப்பட்டு இருந்தது. ஆனால் இப்பொழுது 30ஆம் தேதி நடைபெறும் என குறிப்பிடப்பட்டுள்ளது.
இறுதியான அறிவிப்பு, மிக முக்கியமான அறிவிப்பும் கூட. உங்களுடன் ஸ்டாலின் திட்ட முகாம்கள் நவம்பர் 14ஆம் தேதி முடிவடைய உள்ள நிலையில் உரிமைத்தொகை கோரி புதிதாக பெறப்பட்ட விண்ணப்பங்களை வருவாய்த்துறையினர் தீவிரமாக கள ஆய்வு செய்து வருகின்றனர். அதில் குடும்ப வருமானம் உள்ளிட்ட தகவல்களை மறைத்து விண்ணப்பித்தவர்களின் விண்ணப்பம் நிராகரிக்கப்படும் என்றும், அண்மையில் அரசு பணியில் சேர்ந்தவர்களின் குடும்பத்தினர் விண்ணப்பித்திருந்தால் அவர்களுக்கு 1000 ரூபாய் கிடைக்காது எனவும், விண்ணப்பித்தவர்களின் ரேஷன் கார்டில் சரியான முகவரி இல்லை என்றாலும் 1000 ரூபாய் கிடைக்காது என்றும் கூறப்படுகிறது. இந்த வீடியோ உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும் என நினைக்கிறேன். இது போன்ற பயனுள்ள தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள பாக்கியம் பயனுள்ள தகவல்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய நியூ அப்டேட்ஸ் உங்களை வந்து சேரும். அப்படியே வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்கள் கருத்துக்களையும் தெரிவிக்க மறந்துடாதீங்க. நன்றி, வணக்கம்.